நாட்டின் மிக முக்கியமான பழமையான ஆன்மீக இடங்களான தமிழ்நாடு மற்றும் காசி இடையே உள்ள பழமையான தொடர்பை மீண்டும் கண்டறிஞ்சு மீண்டும் உறுதிப்படுத்தி கொண்டாடும் வகையில வாரணாசியில ஒரு மாத கால நிகழ்ச்சியான காசி தமிழ்ச்சங்கமம் திட்டத்தை பிரதமர் நரேந்திர மோடி பனாரஸ் பல்கலைக்கழகத்துல துவக்கி வச்சாரு. இசைஞானி இளையராஜாவோட இசை மழையில ரொம்ப பிரம்மாண்டமா இந்த நிகழ்ச்சி நடந்தது. இந்த நிகழ்ச்சியில பதிமூன்று மொழிகள்ல திருக்குறள் வெளியிடப்பட்டுச்சு. முக்கிய அரசியல் தலைவர்கள், அதிகாரிகள், முக்கிய பிரமுகர்கள் இந்த நிகழ்வுகளை கலந்துக்கிட்டாங்க. சரி, காசிக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன தொடர்பு? புகழ்பெற்ற காசி விஸ்வநாதர் கோயிலை தவிர காசியின் பெயரை கொண்ட பல கோயில்கள் தமிழ்நாட்டுல இருக்கு. குறிப்பா தென்காசி, சிவகாசி ஆகிய இடங்களை சொல்லலாம். காசிக்கு போக முடியாதவங்க தென்காசியில இருக்க காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போவாங்க. இவை தவிர தமிழ்ல ஆன்மீக இலக்கியங்கள்ல வாரணாசியை பத்தி பல இடங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆன்மீகவாதிகள் மட்டும் இல்லாம இறை மறுப்பாளரா நம்மால் அறியப்பட்ட தந்தை பெரியாரும் காசிக்கு போயிருக்காரு. இந்த மாதிரி காசிக்கும் தமிழ்நாட்டிற்கும் நிறைய தொடர்புகள் இருக்கு. ஒரு மாசம் நடக்க இருக்க இந்த நிகழ்வுகளை இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் அதிகமானோர் தமிழ்நாட்டிலிருந்து வாரணாசிக்கு குழுக்களா அழைத்து செல்லப்படுகிறார்கள். இந்த நிகழ்வுக்காகவே இந்தியன் ரயில்வே காசிக்கு பதிமூன்று சிறப்பு ரயில்களை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த பயணத்துல உள்ளூர் பகுதிகளுக்கு அழைத்து செல்வது, அயோத்தி போன்ற இடங்களுக்கும் அழைத்து செல்லப்படுவாங்க. அது மட்டும் இல்லாம வாரணாசிக்கு வரும் தமிழர்களை கவர அங்க பாரதியார் தங்கியிருந்த வீட்டுல நினைவகம் அமைக்கும் பணியை தமிழக அரசு தீவிரப்படுத்தி இருக்கு. இந்த நிகழ்வின் நோக்கம் என்ன? இரண்டு கலாச்சார மரபுகளை நெருக்கமாக கொண்டு வருவதும் பகிரப்பட்ட பாரம்பரியத்தை பற்றிய புரிதலை உருவாக்குவதும் தான். பிராந்திய மக்களுக்கிடையே இணைப்பை ஆழப்படுத்தவும் தான் இந்த நிகழ்வின் நோக்கம்னு கல்வி அமைச்சகத்தோட அறிக்கையில தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த நிகழ்வுல நம்ம என்னெல்லாம் பார்க்கலாம்? வடக்கு தெற்கு பிராந்தியங்களை சேர்ந்த அறிஞர்கள், மாணவர்கள், ஆன்மீகவாதிகள், வர்த்தகர்கள், கலைஞர்கள் மற்றும் பிற தரப்பு மக்களும் ஒன்றிணைஞ்சு அவர்களோட அறிவு, கலாச்சாரம் மற்றும் சிறந்த நடைமுறைகளை பகிர்ந்து கொள்வதற்கும் ஒருவருக்கொருவர் தங்களோட அனுபவங்களையும் கற்றுக்கொள்வதற்கும் வாய்ப்பளிக்கிறது தான் இந்த திட்டத்தோட நோக்கம். இந்த நிகழ்வு புதிய தேசிய கல்விக் கொள்கையை நவீன அறிவுசார் அமைப்புகளோட ஒருங்கிணைக்கும் ஒரு முயற்சின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. காசி தமிழ் சங்கமம் விழாவை தொடக்கி வச்சு பேசிய பிரதமர் மோடி, தேச ஒற்றுமையை வளர்க்கவே காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சி அப்படின்னு சொன்னாரு. காசி வளர்ச்சியில தமிழர்களின் பங்கு முக்கியமானதுன்னு பேசிய பிரதமர், தமிழ் மொழியை காக்க தவறினால் நாட்டிற்கு நஷ்டம் ஏற்படும்னு சொன்னது குறிப்பிடத்தக்கது.